தலைசுற்றல் அடிக்கடி வருவதன் காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கும் இருந்தால் கவனிக்காம விட்டுடாதீங்க. திடீரென தலை சுற்றல், நெஞ்செரிச்சல், முதுகுவலி, தோள்பட்டை வலி, கைவிரல் மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஒரே நேரத்தில் வருவது சாதாரணம் அல்ல. இதற்கான முக்கிய காரணம் நம் உடலின் ஸ்பைனல் கார்டு, அதாவது முதுகுத்தண்டு நரம்பு அமைப்பு தான். இதில் சிறிய அழுத்தம் அல்லது சுருக்கம் ஏற்பட்டாலே உடலின் பல பகுதிகளிலும் வலி, மயக்கம், இரத்த ஓட்ட குறைவு போன்றவை ஏற்படும். நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வது, மொபைல் பார்ப்பது, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவை இதை மேலும் மோசமாக்கும். இந்த பிரச்சனையை சரி செய்ய சில எளிய உடற்பயிற்சிகள் போதுமானது. முதலில் இரு கைகளையும் பக்கவாட்டாக விரித்து வைத்து மெதுவாக கிளாக்வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக்வைஸ் திசைகளில் ஏழு முறை சுழற்றுங்கள். அதன் பிறகு ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ், தோள்களை பின்னால் இழுத்து சில வினாடிகள் தாங்கி விடுங்கள். இதை ஏழு முறை செய்யுங்கள். இந்த இரண்டு பயிற்சிகளும் நரம்பு அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி தலை சுற்றல், கழுத்து வலி, நெஞ்செரிச்சல், மார்பு இறுக்கம் போன்றவற்றை தணிக்கும். மேலும் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது மிக முக்கியம். மனநிலை பாதிக்கப்படும் பொழுது நரம்பு அமைப்பும் சோர்வடைகிறது. தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது, நல்ல இசை கேட்பது, நேர்மறையாக சிந்திப்பது ஆகியவை உடல் மன அமைதியை தந்திடும். ஸ்பைனல் கார்டு ஆரோக்கியமாக இருந்தால் உடல் முழுவதும் சக்தி பாயும். அதுவே தலை சுற்றல் முதல் தோள்பட்டை வலி வரை அனைத்திற்கும் இயற்கையான தீர்வாகும்.